அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புதிய மாதத்தினுடைய தொடக்க நாட்களில் இருக்கோம். இந்த நாட்களில் நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இருக்கக்கூடியது சஃபர் மாதம். இந்த சஃபர் மாதம் என்பது மிகச்சிறப்பான மாதம். ஆனால் நம்மள பலருமே இதை என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, சஃபர் மாதம் ஒரு பீடை மாதம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே போல் சஃபர் மாதத்திற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய அமல்களின் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்ம புதுப்பிக்க முடியும். அப்படி நம்ம நிறைய அமல்களை கொண்டு இந்த மாதத்தையும் நம்ம புதுப்பிச்சுக்கலாம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய உதவி ஓடோடி வரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமலும் கூட பீரியட்ஸ்லையும் தாராளமாக செய்து கொள்ளலாம். மேலும் இந்த சஃபர் மாதம் எனக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும், எப்போவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எனக்கு எல்லாரும் சொல்கிறதுனாலேயே என்னமோ இந்த மாதம் எனக்கு ரொம்ப பிரச்சனை தரக்கூடிய மாதமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தை கூட நீங்கள் ஒரு அதிர்ஷ்டமுள்ள மாதமாக, லக்கடிக்கக்கூடிய மாதமாக, விரும்பியதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக, இன்னும் செல்வம் ரிசுக்கு உங்கள் வீடு தேடி வரக்கூடிய மாதமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்னும் இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பொக்கிஷமான ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் இந்த ஒரு அமல் நமக்கு ஒரு புதையல் அமல் அப்படின்னே நான் சொல்வேன். புதையல் அப்படின்னா என்ன? நம்ம எதிர்பார்க்காத ஒரு இடத்துலேருந்து நமக்கு ஒரு நலவு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் புதையல். அதில் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது கிடைச்சிச்சு அப்படின்னாலே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதே போல தான் இந்த திக்கரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா, மறைவான இடத்துலேருந்து, நாம் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நிறைய நலவுகளை நமக்கு கொடுப்பான். அந்த நலவுகள் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். நம்ம ஒரு ஆரோக்கியத்தை தேடக்கூடியவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம் கிடைக்கும். இன்னும் நம்ம ரிஸ்க்கை, பணத்தை நம்ம தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்ம ஒரு விரும்பக்கூடிய ஒரு காரியம் நடக்கணும், விரும்பக்கூடிய ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட அந்த விஷயம் கூட நமக்கு இலகுவாக முடியும். இன்னும் நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்தால் சரி, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினச்சாலும், கடன்லேருந்து வெளியே வரணும்னு நினச்சாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம விரும்பக்கூடியது நடக்கும், நம்ம விரும்பாதது எதுவுமே நடக்காது. எனவே நீங்கள் இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு உங்களுடைய குடும்பத்தாரையும் ஓதச் சொல்லி சொல்லுங்க, உங்களுடைய பிள்ளைகளையும் ஓதச் சொல்லி சொல்லுங்க. இந்த மாசத்துல ஒரு துன்பம் கூட உங்களுக்கு நெருங்காது. மேலும் உங்களை பிடித்த துன்பங்கள் கூட நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியான திக்ரு. யா வஹாபு ஹப்லி மின் நிஅமதி துன்யா வல் ஆஹிரதி இன்னக அன்தல் வஹாப். பெரும் கொடையாளனே எனக்கு கொடையளி. மின் நியமத்தி அப்படின்னா நியாமத்துக்களிலிருந்து. அல்லாஹ்வினுடைய நியாமத் அப்படின்னா என்ன? அது நம்ம அளவிடவே முடியாது. அல்லாஹ்வினுடைய நியாமத் எங்குமே பரவி கிடக்குது, எல்லா விஷயத்திலையும் பரவி கிடக்குது. அப்படிப்பட்ட நியாமத்தை நம்ம கேட்குறோம். அதுவும் எங்கே? துன்யா ஆஹிரா இரண்டுலேயுமே எனக்கு நியாமத்தை கொடு அப்படின்னு கேட்குறோம். நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளனாக இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறோம். பெரும் கொடையாளனே, இவ்வுலகிலும் மறு உலகிலும் உன்னுடைய நியமத்திலிருந்து எனக்கு கொடை வழங்கு, நிச்சயமாக நீதான் பெரும் கொடையாளன். எவ்வளோ அழகான ஒரு அற்புதமான வார்த்தையை கொண்ட திக்ரா இருக்கு பாருங்க. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களை சோதிப்பானா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வை எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு நம்ம அலங்கரிக்கிறோம், எப்படி அழைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அல்லாஹ் நம்ம மேலே கருணை காட்டுறது. அப்போ இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அலைங்க. அதுலேயும் இது அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த திருநாமத்தை கொண்ட ஒரு திக்ராகவும் இருக்குது. யா வஹாப் அப்படிங்கிறதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. இது வந்து இதுக்கு தான் ஓதணும், அதுக்கு ஓதணும் அப்படின்னு இல்லை. யா வஹாப் அப்படிங்கிறது பெரும் கொடையளிக்கக்கூடியவன், அதிகமாக கொடுக்கக்கூடியவன். அப்போது இந்த இதில் நம்ம எதை கேட்டாலும் நமக்கு அல்லாஹ் தருவான். எந்த பெயரை கொண்டு நம்ம அழைக்கிறோமோ அந்த பெயருக்குரிய தன்மை நிச்சயம் நமக்கு கிடைத்தே தீரும். அதில் இது பெரும் கொடையை அல்லாஹ்விடமிருந்து வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாமம். எனவே நம் அனைவருடைய பிரச்சனையையும் தீர்க்கக்கூடியது, நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் இந்த பிறை ஆரம்ப நாட்களில் நீங்கள் நூறு முறை ஓதிட்டு, அல்லாஹ்வே இந்த மாதம் முழுக்க எனக்கு சிறந்த மாதமாக மாற்றிக்கொடு, எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் நலவுகளை கொடு, இன்னும் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு கொடு அப்படின்னு ஒரு துவாவை கேட்டுருங்க. மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது இந்த விஷயத்தை நான் முடிவுக்கு வச்சுருக்கேன், இதை நான் நல்ல முறையில் முடிக்கணும், இந்த வேலையை முடிக்கணும், இந்த விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு ஏதாவது சில விஷயங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த விஷயத்துக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இந்த மாதம் எனக்கு இதை முடிக்கணும்டா அல்லாஹ், எனக்கு எல்லா காரியத்திலையும் எனக்கு உதவி செய் ரப்பே அப்படின்னு கேளுங்க. அல்லது ரிசுக்கு எனக்கு பரக்கத்தாக கொடு, கடன் இருக்குது, இன்னும் பணம் தேவையுடையவங்களா நாங்கள் இருக்கோம் யா அல்லாஹ், எனக்கு அதிக அளவில் பணத்தை வாரி வழங்கு யா ரப்பே அப்படின்னு சொல்லி கேளுங்க. அல்லது நீங்கள் எதற்காகவாவது நீங்கள் காத்துட்ருக்கீங்க, மகிழ்ச்சியான செய்திக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த திக்கரை ஓதிட்டு கேளுங்க. அல்லாஹ்வே எனக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை கொடு, இந்த காரியம் எனக்கு நலவாக முடியணும், இவங்களுடைய சம்மதமெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதற்காக காத்துட்ருக்கீங்களோ கேளுங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அனைத்து நலவுகளையும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் தருவான். கட்டாயம் இது நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான். இது ஒரு புதையல் அமல் தான். கட்டாயம் இதை நீங்கள் செய்து கொள்ளுங்க. மேலும் இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் அவசியமாக இருக்குது. நானும் உங்களுக்கு அனைவருக்காகவுமே அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். உங்கள் அனைவருடைய ஆசைகளையும் அல்லாஹ் விரைவிலேயே கபூலாக்குவான். இன்னும் உங்கள் அனைவருடைய கஷ்டங்களையும் அல்லாஹ் விரைவிலேயே லேசாக்குவான். நம்பிக்கையோடு இருங்க, ஈமானோடு இருங்க, இன்னும் சலாமத்தாக இருங்க, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருங்க. அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து நலவுகளையும் கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.